தனது கட்சி கொடியில் அண்ணாவை மாற்றிவிட்டு அமித்ஷாவை வைத்துவிட்டதா அதிமுக என்று திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
மதுரை முருகபக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணா குறித்து விமர்சித்து வீடியோ வெளியிட்ட போது அதிமுக நிர்வாகிகள் அமைதி காத்தது சர்ச்சையான நிலையில் கட்சியின் பெயரிலேயே அண்ணாவை வைத்துக் கொண்டு அண்ணாவை மோசமாக விமர்சிக்கும் முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கு கொள்ள அதிமுகவினருக்கு வெட்கமாக இல்லையா என்று திமுக அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி கேள்வி எழுப்பியுள்ளார். அண்ணாவின் பெயரை காப்பாற்றுவதை விட தங்களின் சொத்துக்களை காப்பாற்றுவதே முக்கியம் என அதிமுகவினர் நினைத்துவிட்டதாக கடுமையாக சாடியுள்ளார். அதிமுகவின் கொடியின் நடுவே அண்ணாவை மாற்றிவிட்டு அங்கே அமித்ஷாவை வைத்து விட்டீர்களா என்றும் கேள்வி எழுப்பியுள்ள அவர், நேற்று முருகன் மாநாட்டில் முன்னாள் அமைச்சர்கள், இன்றைக்கு கோவையில் RSS நூற்றாண்டு விழாவில் முன்னாள் அமைச்சர் SP Velumani எனில் அடுத்து நாக்பூரில் எடப்பாடி பழனிசாமி தஞ்சமடைவாரா என்றும் காட்டமாக வினவியுள்ளார். எம்ஜிஆர் எதிர்த்த இந்து முன்னணியை இன்றைய அதிமுக சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்பதாக குறிப்பிட்டுள்ள ஆர்.எஸ்.பாரதி, திராவிடத்திற்கு மட்டுமல்லாமல் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் பழனிசாமி இழுக்கை தேடி தந்துவிட்டதாகவும் சாடியுள்ளார். பழனிசாமியின் துரோகத்திற்கு 2026 தேர்தலோடு தமிழ்நாட்டு மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்றும் ஆர்.எஸ்.பாரதி தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.